நம்ம saregamapa Seniors 4 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் எல்லாருமே ஆடி பாடி பட்டே கலப்புற College Round நடக்குது. இதுல பாடகர் ஸ்ரீனிவாஸ், கார்த்திக் மற்றும் சைந்தவி அவர்கள் நடுவர்களா வந்து கலந்துக்க, இதற்கு பிரியா பவானி சங்கர் அவர்கள் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம saregamapa போட்டியாளர்கள் எல்லாருமே காலேஜ் ஃபங்க்ஷன்ல போட்டு பசங்க எல்லாம் செம்மையா தெறிக்க விடுற பாடல்களை எடுத்து செம்ம சூப்பரா ஆடி பாடி அசத்திருக்காங்க. அதுலயும் குறிப்பா நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டான ஏழை பாடகரான veerapandi, இதுல இருக்க மற்ற போட்டியாளர்கள் எல்லாருமே இசைஞானி இளையராஜாவுடைய பாடலை எடுத்து அதை வேற லெவல்ல பெர்ஃபார்ம் பண்ணி அசத்திருக்காங்க. அதுலயும் குறிப்பா இதுல இருக்க சில போட்டியாளர்கள் யாருமே எதிர்பார்க்காத வகையில இந்த வாரம் நடந்த காம்படிட்டிவ் ரவுண்ட்ல கொடுத்த டிரான்ஸ்ஃபர்மேஷனை பார்க்கும்போது இதுல இருக்க நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே ரொம்பவே ஆச்சரியத்துல ஆழ்ந்துட்டாங்க. நம்ம ஜீ தமிழுடைய saregamapa வை பொறுத்த வரைக்கும் அதுலயும் குறிப்பா இந்த சீனியர்ஸ் 4 பொறுத்த வரைக்கும் இதுல நிறைய ஏழை பாடகர்கள், அதுவும் சாதாரண பாமர மக்கள்ல இருந்து வந்து பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்காங்க. அதுல இருக்க முக்கியமான போட்டியாளர்கள் தான் ஆட்டோ டிரைவர் veerapandi மற்றும் சிதம்பரத்தை சேர்ந்த balamurugan. அப்படி இருக்க இதுல இந்த வாரம் பிரியா பவானி சங்கர் அவர்கள் ஸ்பெஷல் கெஸ்டா வந்து கலந்துக்கிற காலேஜ் ரவுண்ட்ல இதுல எப்பவுமே ஓரளவுக்கு அமைதியாவே பாடி அசத்துற கோபிகா அவர்கள் யாருமே எதிர்பார்க்காத வகையில புதிய விதத்துல விஸ்வரூபம் எடுத்து விக்ரமுடைய சேது படத்துல இசைஞானி இளையராஜாவோட இசையில கோவை கமலா அவர்கள் பாடிய காண கருங்குயிலே என்ற பாடலை எடுத்து அதை அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே செம்ம சூப்பரா பாடி அசத்தனோட மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த அரங்கத்தையும் அதிர வச்சிருந்தாங்க. இந்த போகத்தை பார்த்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினரான பிரியா பவானி சங்கர் பாராட்டினதோட மட்டும் இல்லாம அவங்க மேடைக்கே வந்து இதுல இருந்து மற்ற போட்டியாளர்களும் மேடைக்கு வந்து அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸுக்கு செம்ம சூப்பரா டான்ஸ் ஆடி தெறிக்க விட்டு இருந்தாங்க. அதன் பிறகு நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டான ஏழை பாடகரான veerapandi அவர்களும் இந்த வாரம் நடந்த காலேஜ் ரவுண்ட்ல இசைஞானி இளையராஜாவுடைய பாடலை தான் எடுத்து செம சூப்பரா பாடி அசத்திருக்காரு. இதற்காக இதுல இருந்து நடுவர்கள் கிட்ட இருந்து அதுலயும் குறிப்பா ஸ்ரீனிவாஸ் அவர்கள் கிட்ட இருந்து நல்ல பாராட்டுதலை பெற்றிருக்காரு. அதை தொடர்ந்து இதுல இருந்த மற்ற போட்டியாளர்களும் காலேஜ் பாடல்களான அலைபாயுதியிலிருந்து செப்டம்பர் மாதம் பாடலையும், வாரணமாயிரம் படத்துல இருந்து அவ என்ன என்ன தேடி வந்த அஞ்சலன்ற பாடலையும், மனதை திருடி விட்டாய் படத்துல இருந்து ஆல் டே ஜாலிடேன்ற பாடலையும், காதல் தேசம் படத்துல இருந்து முஸ்தபா முஸ்தபான்ற பாடலையும் எடுத்து செம சூப்பரா பாடி அசத்திருந்தாங்க. இந்த காலேஜ் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இது உண்மையிலேயே வேற லெவல்ல இருந்தது. கேட்கிற எல்லாருக்குமே தன்னுடைய காலேஜ் நாட்களை நினைவுபடுத்துற வகையில செம சூப்பரா பாடி அசத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம saregamapa Seniors 4 பொறுத்த வரைக்கும் veerapandi மற்றும் கோபிகா உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்ன்றதையும், அவங்க இந்த வாரம் நடந்த காலேஜ் ரவுண்ட்ல இசைஞானி இளையராஜாவுடைய பாடலை எடுத்து வேற லெவல்ல தெறிக்க விட்டுருக்கிறத பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம saregamapa ல இருக்க நிறைய ஏழை திறமையான பாடகர்கள் மற்றும் இசை தெரிந்த பாடகர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம saregamapa வை பத்தி பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.